ஊசி போட்ட கோழி சாப்பிடக்கூடாது. இது உண்மையா வதந்தியா? நான் வாரத்திற்கு இரண்டு முறை சமைக்கிறேன். சாப்பிடக்கூடாதா? நூறு கிராம் கோழிக்கறியில் இருபத்தி ஏழு முதல் முப்பது கிராம் புரதம், ஒன்பது முக்கிய அமினோ அமிலங்கள், கொழுப்பு வெறும் பதினாலு கிராம் தான். ஒரு நாளைக்கு தேவைப்படும் அறுபது கிராம் புரதம் இருநூறு கிராம் கோழிக்கறியில் கிடைக்கிறது. பருப்பு பயறு எல்லாம் விலைக்கு விலையா, ஆனா தரத்துக்கு தரம் பிராய்லர் கோழிதான். ஊசி போடப்படுகிறதா? ஆம், ஆனா அது தடுப்பூசி மட்டுமே, வளர்ச்சிக்காக அல்ல. வதந்திகள் அறிவியலுக்கு அப்பாற்பட்டவை. தவறுகள் இருக்கலாம், ஆனா அதை கண்காணிக்க வேண்டியது மருத்துவர்கள், பண்ணை உரிமையாளர்கள், அரசு. ஒரு குடும்பம் குறைந்த விலையில் உண்மையான புரதத்தை பெற வேண்டுமென்றால் பிராய்லர் கோழி ஒரு நல்ல தேர்வு. அறிவியல் பேசுகிறது. நீங்களும் கேளுங்கள், சிந்தியுங்கள், தேர்வு செய்யுங்கள். நன்றி.